வியூவர்ஸ், இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பசுமை பூமியினுடைய வீட்டுக்கு வீடு திட்டத்தில் விவர்ஸு நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல்களை வந்து நம்ம கலந்துரையாடல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஐயா, அதுக்கு முன்னாடி விவர்ஸ், நம்ம இப்போ இருக்கிற இடத்த பார்த்தீன்னு சொன்னால் இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மெய்யூர் வில்லேஜ்னு சொல்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஏறக்குறைய வந்து ஐம்பது ஏக்கர் வந்து இடம் வந்து உயர்திரு மிஸ்டர் சிவ அன்பரசன், உயர்திரு இந்த இடத்தினுடைய ப்ரொப்ரேட்டர் ஐயா உயர்திரு மிஸ்டர் சிவ அன்பரசன் சாரை உங்களுக்கு முன்னா முன்னாடி அறிமுகப்படுத்த விரும்பு விரும்புகின்றேன். அடுத்தபடியாக அவருடைய ஃபாதர், அதாவது அவருடைய மாமா வந்து உயர் ஐயா பேர் ஆ மிஸ்டர் உயர்திரு மிஸ்டர் ராமசாமி ஐயா கவுண்டர் உங்களை வந்து உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன் விவர்ஸ்.
ராமசாமி, மிஸ்டர் ராமசாமி.
அது இல்லாமல் விவர்ஸ், அதனுடைய அந்த இடத்தினுடைய பராமரிப்பாளர்கள் வாங்க வாங்க இந்த இடத்தினுடைய பராமரிப்பாளர் தம்பி உங்க பேரு மாதேசன் சொல்லிட்டு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன்.
வாங்க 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 வாங்க, நீங்களும் வாங்க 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 ரகு, வாங்க ரகு, வாங்க ரகு, வாங்க ரகு. மாதேசுங்க, மாதேஷ், மாதேஷ். ஆமாங்க. அவர் தான் டிராக்டர் எல்லாம் நம்ம ஃபுல் வேலையை இல்லை, மாதேஷ் மெயினாக தோட்ட வேலை.
யார் மாதேசு? ஆ ஆ ஆ சரி சார், சரி சார்.
அவங்க மிஸ்டர் ரகு வந்து எல்லாமே எல்லாமே டிராக்டர், நம்ம டிராக்டர் அதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாங்க.
இப்போ விவாஸ் நான் முதலே சொன்னேன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கான்செப்ட் என்னன்னு சொன்னா ஒரு வித்தியாசமான கான்செப்ட். ஒரு ப்ரொஃபஷனலா உயர்திரு மிஸ்டர் சிவ அன்பரசன் சார்னு சொல்றவரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கிடெக்சர். அவர் வந்து முழு நேரமாக ஆர்கிடெக்சர் தொழிலை பண்ணாலும் இன்னைக்கு அவருடைய நிறுவனம், அவருடைய நிறுவனத்தை பற்றி அவர் பேசுற பேசுவாரு. அதுக்கு முன்னாடி விவர்ஸ் இவர் நான் சார்கிட்ட முதலே சொன்ன மாதிரி சார் வந்து வீடுகளுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே ஒர்க்க பசுமை பூமி உங்களுடைய இடத்த வந்து எப்படி டிசைன் பண்ணணும். இப்போ ஒரு தெரியும், இப்போ ஒரு ஒரு ஐயா ஒரு வீடு கட்டுறாங்கன்னு சொன்னா அதுக்கு எலிவேஷன் எப்படி இருக்கணும், உள்ள பெட்ரூம் பெட்ரூம் எப்படி இருக்கணும், அதுக்கு உள்ள உள்ள விண்டு, அதுக்குள்ள உள்ள வந்து சூரிய ஒளி சன்லைட் எப்படி பண்ணணும், வாஸ்துன்னு சொன்னா என்ன, இதை மாதிரி நிறைய விஷயங்கள் ஐயா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயாவை பொறுத்தளவு நான் வந்து ஐயாவை பற்றி ரொம்ப நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஐயா வந்து இன்னைக்கு நம்ம வந்து சென்னையில மிகப்பெரிய ஒரு ஆர்கிடெக்சர்ல ஐயாவுடைய ஆர்கிடெக்சர் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு பொதுமக்களுக்கு.
அது சேவை செய்து கொண்டிருக்கிறார்.
மட்டும் இல்லாம விவாஸ் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து அடிலம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்றது நான் இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியும். என்கிட்ட போன்ல பேசுவாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு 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 நிறுவனத்தினுடைய ஓனரா இருந்தாலும் ஒரு ஒரு ஏறக்குறைய நிறைய இடங்களுடைய மெயின்டெனன்ஸ் பண்ணாலும் அவருடைய ஐயா உண்மையிலே உங்களுடைய அந்த சிம்பிளிசிட்டி, அதனுடைய பேச்சினுடைய இனிமை, அந்த நடைமுறை எனக்கு ரொம்ப ரொம்ப மனதில் ஐயா உண்மையிலே உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல ஒரு கோயிலாவே நான் பாவித்துட்டேன்.
ஏன்னா நானும் எத்தனையோ தோட்டத்துக்கு போறேன் ஐயா. இன்னைக்கு வந்து ஐயா ஏறக்குறைய ஒரு வாரமா பத்து பீடுகளுக்கு மேல போயிருக்கோம். இருந்தாலும் ஐயாவுடைய அந்த பேச்சு அந்த இது என்ன வந்து என் மனதுல ரொம்ப ரொம்ப பாய்ஞ்சிருச்சு. விவசு நம்ம நான் முதலே சொல்லுவேன் விவசு, நீங்க எவ்வளவு பணம் காசு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. நீங்க எவ்வளவு பெரிய பங்களா, கட்டடம், lodge, three star, five star இதெல்லாம் பண்றது முக்கியம் அல்ல. ஏன்னா உழைப்பவன் உழைத்து இந்த விவசாயம் பண்ணாதான் நீங்க சோறு போட சாப்பிட முடியும். எல்லாருமே நீங்க பணத்தை மட்டும் சம்பாரிச்சு ஹோட்டல், கன்ஸ்ட்ரக்ஷன் இத மாதிரி நீங்க லாபகரமான தொழிலை மட்டும் செய்தீன்னு சொன்னா இந்த விவசாயத்தை யார் செய்வாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. விவசாயிகள் உழைத்து உழைத்து மெழுகு திரிய மாறி உருகி உருகி ஒளிய கொடுத்து அவன் அழிஞ்சிட்டான். எந்த விவசாயம் வந்து தன்னுடைய முதலீடுகளை பாருங்க, ஒரு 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 விவசாயம் செய்யறாங்கன்னா விதைய வாங்கி மண்ணை நம்பி தான் போடுவான். நல்லா புரிஞ்சிருங்க, எந்த ஒரு விவசாயம் நல்லா புரிஞ்சிருங்க விவசாயி. தயவு செய்து இன்னையிலிருந்தாவது இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொரு செல்வம் படைத்தவர்களும் மிகப்பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர்களும் தயவு செய்து நீங்க விவசாயம் செய்தீங்கன்னு சொன்னா நீங்க வெங்கடாச்சலத்தை நீங்க வந்து கையெடுத்து கும்பிட வேண்டியது. ஏன்னா விவசாயம் செய்யறவர்கள் நிச்சயமா சொல்றேன் கடவுளுக்கு சமமானவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இது வந்து நம்ம சிரஞ்சி ஒண்ணு கொடுத்த இடத்துல காய்ச்சுற தோட்டத்திலிருந்து நான் எடுத்துட்டு வந்த விதை சார் இது. ஆக்சுவலா இங்க பாருங்க ஐயா, இது வந்து ஐயா இந்த பாருங்க ஐயா, தோல் வந்து போத்திக்கிட்டு தான் இருக்கு ஐயா இந்த காய். ஏன்னா இதை தான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ஐயா நான் நிறைய காமிச்சாலும் இது நான் வந்து கேரளாவில் கொடுத்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வரேன் ஐயா இந்த காய். இது வந்து ஐயா சிரஞ்சீவி ஒன்றுன்னு சொல்றது ஐயா, அம்பாடி பச்சை குட்டை என்று குட்டையா. இது இளநீருக்கும் தேங்காய்க்கும் சிறந்தது ஐயா. நான் அடிக்கடி சொல்லுவேன், வருஷத்துக்கு ஐயா நீங்க முறையா பராமரிச்சா நல்லா பராமரிக்கணும் ஐயா. தண்ணி வசதி, குப்பை சாணி, பூச்சி நோய் கட்டுப்பாடு, அதை பராமரிக்கிறது எல்லாமே நீங்க வெளியில கத்துக்கிட வேண்டியது இல்லையா. யூடியூப்புக்கு உள்ள போய் பசுமை பூமின்னு போனான் ஐயா, அதுல உலகத்திலேயா நான் பெருமைக்கா சொல்லலையா, ஏன்னா என்னுடைய காலடி படாத இடங்களே இருக்காது மேக்சிமம் தமிழ்நாட்டுல.
உங்களுடைய நூற்றி இருபது நூற்றி
அந்த ஒவ்வொரு மண்ணிலையும் வளர்ப்பு வர ரொம்ப ரொம்ப முக்கியம் ஐயா. அதை நாங்க ஸ்பெசிபிக்கா பண்ணிட்டு இருக்கோம் ஐயா. இந்த காய் வந்து ஐயா நிச்சயமா சொல்றேன், இது என்ன இப்போ வெயிட் போட்டீங்கன்னா ஒன்றரை கிலோ இருக்கு ஐயா. இதுல கண்டிப்பாக தோல் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் உள்ளதான் சார் இருக்கும். ஆமா, அவ்வளவுதான் இருக்கு. நீங்க இப்ப கொடுத்துட்டு போறேன், நீங்களே உரிச்சு வெயிட் போட்டிருக்க முந்நூறு கிராம் தான் இருக்கும், ஒரு கிலோ இருக்கு ஐயா. இது கொலைக்கு இருபது காய் பிடிச்சா இந்த சைஸுக்கு வரும் ஐயா. இது சப்போஸ் நீங்க நிறைய நான் எதை விவசாயிக்கு உண்மையும் சொல்றேன், சார் சொல்லிட்டாரு பெரிய காயை காமிச்சாருன்னு சொல்லிட்டு விவசாயிகள் கனவு காணக்கூடாது. அதான் முதலே சொன்ன மாதிரி நீங்க ஐயா சொன்னீங்க, முதலாளிகளும் தோட்டத்தை வந்து பார்க்கணும், தண்ணி பாயுதா என்ன நமக்கு அதுல மண்ணுக்கு சத்து. ஏன்னா ஐயாவை மாதிரிப்பட்டவங்க இதை மாதிரி செய்யணும். இதை ஐயா ஒரு கொலைக்கு இருபது பிடிச்சா இந்த சைஸ் வரும் ஐயா. அப்ப ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு டு பதினெட்டு பாலை வரும் ஐயா, பதினெட்டு மட்டையா. ஒரு மூணு பொய்ப்பாலையா போகட்டும் ஐயா. ஒரு பதினஞ்சுல இருபது பிடிச்சாலே முந்நூறு இந்த சைஸ் வரும், கண்டிப்பா வரும். இதுல மேடம் வாங்க, இதுல வந்து குலைக்கு வந்து நாற்பது ஐம்பது பிடிச்சா காய் கொஞ்சம் மீடியம் ஆகும் சார். இதுல இப்ப பார்த்தீங்கன்னா முக்கால் லிட்டர் தண்ணி குறையாம இருக்கும் சார். ஆமா, அதுக்காக இப்ப முத்தின காயை உடச்சு நீங்க அளவு போடாதுங்க. இது ஒரு ஏழாவது மாதம் விட்டுனா இளநீன்னு சொன்னா ஐயா, பாலை விட்டு, அதாவது பாலை வெளியில வந்து குறும்பம் வந்து குறும்பா காயா மாறி ஆறு டு ஏழாவது மாதம் வெட்டுனா இளநீர் ஐயா. அதை வந்து பன்னிரெண்டாவது மாதம் வெட்டுனா முத்துனா காய், விதைக்காய் அல்லது ஒரு வருஷம்.
அப்போ அப்போ ஒரு வருஷம் ஆகும்.
அதாவது ஐயா நல்லா புரிஞ்சிருங்க. இன்னைக்கு இப்போ அதுக்கு முன்னாடி நான் மேடத்தை வந்து வியூவர்ஸ் வந்து மேடம் உங்க நேமு
இது
கொஞ்சம்
நல்ல மால், நல்ல
பரவாயில்லைங்க, அதை இவர் சொல்லிட்டாரு.
இல்லை,
மாலுங்க, நல்ல மால்.
மேடத்துடைய பேரை நானே சொல்கிறேன்.
நான் நல்லம்மா.
மிஸ் நல்லம்மாள் ராமசாமி சாருடைய ஒய்ஃப் அவங்க, அவங்களும் சாருடைய மதர்லாம், சாரையும் மேடமும் டீச்சரு. அதனால பசுமை பூமியின் வாயிலாக மேடம், பசுமை பூமி விவசாயிகளின் வேத நூல்.
கண்டிப்பா.
அப்போ வேத நூல் தப்பு செய்யலாமா? செய்யவே செய்ய மாட்டேன். அப்போ சார் இதுதான் இது. இப்போ நீங்கள் உரிச்சு போட்டால் கூட இது ஒரு கிலோ இருக்கும். சப்போஸ் நீங்கள் இதை இளநீக்கு கொடுக்க முடியலை, வியாபாரி வாங்கலை, காய் சின்னதாக இருக்கணும்னா நீங்கள் உடைச்சி காய போட்டால் நாட்டு காயை மாதிரி பருப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் திக்னஸ் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் என்ன சத்தம் ஓவரால் வெயிட்.
இல்லை, கொಬ್ಬரி ஆயிரும்.
இப்போ இதை நீங்கள் கொப்பரை ஆக்குனா கூட முந்நூற்றம்பது முந்நூறு கிராம் குறையாம வரும் மேடம். இதை நீங்கள் இதை உடைச்சி நான் இப்போ ரெண்டு காயை உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு இதை இப்படியே வெயிட்டு போட்டு நீங்கள் வியூவர்ஸுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதில் இருக்கிறீங்க. இதை உடைச்சி ஃபஸ்ட்டு வந்து இதை எம்டி வெயிட்டு போடுங்க, அதுக்கப்புறம் இதை உரித்து எடை போடுங்க, அதுக்கப்பிறகு உரிச்ச காயினுடைய எடையை போடுங்க, அதுக்கப்பிறகு அதை உடைச்சி காய வச்சு கொப்பரை வெயிட்டை போடுங்க. கண்டிப்பாக இருநூத்தி ஐம்பது டு முந்நூறு கிராம் இருக்கும் சார். கொலை எண்ணிக்கை காய் அதிகமாக இருந்தால் காய் சிறுக்கும். சரி சார், இதை நான் சொல்லிட்டு போறாங்கன்னா ஐயா, இன்னும் ஒரு முக்கியமான கருத்துக்களை நான் வியூவர்ஸுக்கு தெரியப்படுத்துறேன் சார். ஏன்னா தென்னை மரத்தில் ஐயா கண்டினியூட்டிவா நீங்க தண்ணி கொடுக்கறது உரம் வைக்கிறதுனா கண்டினியூஸா இருக்கணும் ஐயா. ஒரு மூணு மாதம் நீங்க பிரேக் ஆச்சுன்னு சொன்னா அந்த மரத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
அது வளர்ச்சி குறைஞ்சிரும்.
கண்டிப்பா உங்களுக்கு ப்ராப்பர் ஈல்டு கிடைக்காது சார் கண்டிப்பாக. ஏன்னா வந்து சார் இயற்கையும் செயற்கையும் என்னுடைய கான்செப்டே வித்தியாசமா இருக்கும், சப்ஜெக்ட் மாறிடும். அப்ப இது அதாவது ஐயா மாதம் மாதம் கவர்மெண்ட் எம்ப்ளாய் எப்படி ஒரு கவர்மெண்ட் இருந்து சம்பளம் வாங்குறானோ, மாதம் முப்பது நாள் தான் சம்பளம், அதே மாதிரி இதுவும் முப்பது நாள் வந்தது ஒரு பாலை வெட்டலாம்.
மரம். ம் ம் ம்
ஆமா மேடம், ஏன்னா நீ ஆறாம் மாதம் காய் தான் பன்னிரெண்டு, இதுக்கு எண்ணி வெட்டினாதான் சார் காய்ப்பு திறன் கூடும்.
ஓஹோ.
இன்னும் ஒண்ணு புரிஞ்சிருங்க, நீங்க இதை இளநீ வெட்டாம அப்படியே மரத்துல வச்சு காயா மாத்தினா இளநீ வெட்டினா முன்னூத்தி ஐம்பது காய் காய்க்கிற மரம், தேங்காய் விட்டா முந்நூறு கூட காய்க்காது. ஏன்னா இறக்கிற கிணறு அதுக்கு உள்ள குப்பை சாணி இலதலை ஈரப்பதம் மெயின்டைன் ஆகியே இருக்கணும் சார். எனி டைம் தூரு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும்.
தென் தென்னை மரத்து தூர்ல தண்ணி போகக்கூடாது, தண்ணி வெளில தான் பாயணும்.
ம். ம்.
இந்த இலதலை வேஸ்ட் எல்லாத்தையும் நீங்க அதுக்கு மூடாக்க பார்க்கணும்.
ம்.
இதுதான் சிம்பிள் கான்செப்ட். என்னன்னு சொன்னா, தென்னை மரம் ஐயா ஈரம் காயக்கூடாது, அதுக்காக அதிக தண்ணியும் கொடுக்கக்கூடாது.
ஆ, கரெக்ட்.
இலை தலையெல்லாம் அப்படியே மேலே போட்டு விட்டுறலாம்.
நான் வரேன் மேடம், அதை வர அந்த கான்செப்டை இப்போ நம்ம பார்க்க போறோம். இது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி பண்ணுனா குறும்ப உதிராது. இல்லாட்டு அங்க பாருங்க, மேல ஒரு மரத்துல இப்ப ஐயா கூட வந்தது கேட்டாங்க,
ம்.
ஆமாங்க சார், நிறைய உதிர்ந்துருது அப்படியே.
சார் அங்க பாருங்க ம் காய் என்ன உதிருது, இது இல்லை அத மாதிரி இல்லை, ஒரு ப்ராப்பர் இல்லைன்னு இப்படிதான் சார் இருக்கும்.
அப்புறம் இது வரைக்கும் பராமரிப்பு சரியில்லை, வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேலே சரி சரி பண்ணி
ஆமா, இப்ப நம்ம இப்ப வந்து நம்ம இப்ப வந்து இதுவரை ஐயாவிட்ட வந்து சில விஷயங்கள் நம்ம பண்ணோம். ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை விவசாயி உயர் திரு ஹெட்மாஸ்டர் கம் அவர்கிட்ட சில விஷயங்களை நம்ம இது பண்ணோம். அப்புறம் உழைப்பாளிகளுடைய சில செயல்பாடுகளை நம்ம இப்போ இது பண்ணோம். அதை மாதிரி நம்ம வே வேற என்னென்ன விவசாயம் எப்படி செய்யணும், இந்த சிரஞ்சீவி ஒன்னுட இது இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்ன ஐயா, இந்த சிரஞ்சீவி ஒன்று ஏன் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன்னு சொன்ன ஐயா, ஒரு பதினெட்டு அடிக்கு ஒன்று வச்சா நூற்றி முப்பது நாற்பது கன்று வரும், டபுள்.
இதோட டபுள் மடங்கு வந்துருதுங்க சார்.
இதே நீங்க நாட்டு வச்சுட்டேன்னு வைங்க, ஏக்கருக்கு எழுபது தான்,
ஆமாங்க சார்,
ம். ம்.
இது ஏக்கருக்கு டபுள்.
ஆ, ஆ.
அப்ப அது வந்து இருநூறு காய் நாட்டு காய் காய்ச்சா இது முந்நூறு காய்ச்சா எவ்வளவு வருமானம் வந்து யோசனை பண்ணி பாருங்க.
வருமா?
ஆ, ம்.
அது விவசாயிகள் நிறைய இப்ப புரிஞ்சு மாறிட்டு இருக்காங்க. இது முக்கியமான கருத்து. இதனாலதான் நான் இதுல இருபத்தைந்து வருடங்களாக ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு நமக்கு நம்பர் ஒன் இந்த சிரஞ்சீவி ஒண்ணு தான், அதாவது அம்பாடி பச்சை.
ம்.
இதுல இன்னொன்னு என்னன்னு சொன்னா சார்,
இப்போ இது ஒரு இப்போ இந்த ரகம் தான் இப்போ கொடுத்துருக்கீங்க.
இதே ரகத்தை நம்ம அதை பார்க்க போறோம்.
ஆமாம் ஆமாம், இதுதான் வாங்கியிருக்கோம் சார், இதுதான் வாங்கியிருக்கோம்.
இதுல ஐயா இன்னொரு காய் பியூர் பச்சையா வரும்.
ம். ம்.
இந்த கலர் இந்த பச்சை கிடையாது.
ஆ.
இந்த பாருங்க ஒரு பச்சை, அங்க ஒரு பச்சை இருக்கு பாருங்க.
ஆ. ஆ.
இந்த பச்சைன்னா கிடையாது ஐயா, கிளி பச்சை.
ஆ. ஓஹோ! ஆ.
அதாவது அப்படி ரோட்ல போறவங்க நினைக்கிறவங்க கூட அப்படி பார்த்து,
ம். குடிக்கக்கூடாது ஆ.
ஆசை வந்து
ஆமா இதை குடிச்சு பார்த்தா என்ன பச்சை பச்சை. உண்மையிலே மிக மிக அற்புதமான கலரு. இதுக்கு நீங்க அந்த உரங்கள், பராமரிப்பு, பூச்சி நோய் கட்டுப்பாடு, பொட்டாசு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும் ஐயா, யூரியா நிறைய கொடுக்கணும்.
அது நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ கரெக்டாக பண்ணிடலாங்க, கரெக்டாக பண்ணிடுறோம்.
இதை நம்ம இன் ஃபியூச்சர் வந்து டியூகோஸு, அதை நான் யூடியூப்ல எல்லாமே போட்டிருக்கேன்.
ம்.
இருக்குங்க எல்லாம்.
நீங்க பசுமை பூமியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொன்னா ஐயா அதுல எல்லாமே வரும்.
ம். ம்.
இப்ப விவித மரத்தை நம்ம எப்படி காய்க்க வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்துருவோமா சார்?
ம். ம்.
ஓகே சார். இப்ப நம்ம இதுல என்ன பண்ண, இப்ப சார் இப்ப தென்னை மரம் காய்க்கணும், குறும்ப உதிருது, நாட்டு மரமா இருக்கு, இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்க போறோம் சார்.
தம்பி நான்
ஃபர்ஸ்ட் வந்து சார், எப்படிப்பட்ட வகையான மண்ணா இருக்கட்டும், களிமண்ணா இருக்கட்டும், வண்டல் மண்ணா இருக்கட்டும், செம்மண்ணா இருக்கட்டும், கிராவலா இருக்கட்டும், தூருக்கு கண்டிப்பாக சாறு மண்ணு அணைக்கணும். இது முதல் கான்செப்ட் ஐயா. ஐயா நல்லா புரிஞ்சிருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க மண்ணு கிராவலா இருக்கட்டும், கெட்டியான மண்ணா இருந்தா ஐயா தூருக்கு இந்த மண் அணைக்காம வெளியிருந்து வண்டன் மண் இல்லாட்டி அழுவியல் மண்ணை தூருக்கு கொட்டுறது நல்லது.
நல்லா புரிஞ்சிருங்க.
அந்த மரத்தை சுற்றிங்கன்னா
ஆமாய்யா, மண்ணு அணைக்கணும்.
சுற்றி இருக்கிறது வந்து கிராவலாக இருக்கக்கூடாது.
ஏன்னா நீங்க அதை கிராவல் மண்ணு இது பண்ணும்போது மரத்தை ரொம்ப காம்பேக்டா பிடிக்குமே தவிர காற்றோட்டத்தையும் அந்த ஈரத்தன்மையும் அவ்வளவு ஈஸியா உள்ள ஊடுருவி பாயாது. ஏன்னா நம்ம தண்ணி மூணு அடிக்கு வெளியில விடுறோம். நீங்க அதுக்கும் சொட்டு நீர் பாசுற ட்ரிப்பர் விட்டீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் ஒண்ணு கடிச்சது மாதிரி போகும் தவிர ஓவரா ஸ்டாக்னேஷன் ஆகாது. அதனால தயவு செய்து இந்த கெட்டியான தரையில் உள்ள விவசாயிகள் மண் அணைக்கிறதுக்கு பதிலாக நீங்க அந்த வண்டன் மண் அல்லது கரிசன் மண், அதாவது லேட்ரைட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, வண்டல் மண் சொல்றது அலுவியல் சாயில்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி சாண்டு பேஸ்டு லூஸ் soil. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒன்றும் இல்லையா, நீங்களே மீடியா ப்ரிப்பேர் பண்ணுங்க. தென்னை நார்க்கழிவு, இலதலை, அந்த வண்டன் மண் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஐயா இதே மாதிரி தூருக்கு மண் அணைச்சிட்டேன்னு சொன்ன ஐயா, மாதத்துக்கு ரெண்டு தண்ணி வந்தா கூட அந்த இது வந்து ஈர பஞ்சு, அந்த சாம்பல் சாம்பல் கூட ஐயா சேர்க்கலாம்.
சாம்பல், உமி, உமி
உமி பெஸ்ட் உமி
இங்கே நிறையா அரிசி ஆலை இருக்கு இல்லைங்க சார், அதனால உமி கிடைக்கும்.
ஐயா. நீங்க தயவு செய்து இந்த மண்ணை மட்டும் இப்படி போடாம இந்த சாம்பலையும் ஒரு இருபது கூட கொட்டி மேல இந்த சாம்பலையும் மண்ணையும் கிளறி விட்டுருங்க.
சரி சரி
ஆ, அப்பதான் இந்த குறும்ப உதிர பிரச்சனைக்கு. ஏன்னா திருவள்ளூர் மாவட்டம் கொஞ்சம் ட்ரை ஏரியா மாவட்டம், தென்னைக்கு தண்ணியும் அதிகம் வேணும், வெயிலும் படணும், வெயிலும் படணும். நெல்ல தென்னை மரம் தயவு செய்து வைக்காதுங்க. வெயில் எந்த அளவுக்கு தென்னை மரத்துக்கு இலையில படுதோ அந்த அளவுக்கு அது சுவாசிக்கிற வேர்களை உற்பத்தி செய்யும், கொலை கொலையா காய்க்கும். ரெண்டாவது தூர்ல தான் தண்ணி பாயணுமே தவிர தண்ணி தூர்ல போகக்கூடாது. ஆனா மண்ணை வந்து நீங்க இதை மாதிரி இருகலா இருக்கிறது அதிக காய்ப்புக்கு உகந்ததல்ல.
சரி
சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க ஐயா. இல்லாட்டி நான் உரம் வச்சேன் குப்பை வச்சேன்னு சொன்னா இந்த பிரச்சனை வரும். அடுத்து நான் முதலே சொன்ன மாதிரி இந்த மண்வெட்டிங்க இந்த இலை தலை எல்லாத்தையும் சார் இதே மாதிரி இதுக்கு மேல சாம்பலை கொட்டி இந்த மண்ணை கிளறுங்க. இதை மாதிரி கிளறி விடுங்க. இது இதை மாதிரி சாம்பலை கொட்டி அப்ப உங்களுக்கு இதுல கரையம் வராது,
சரி.
கரையம் வராது, கரையம் வராது. சாம்பல் போட்டா இதை பாருங்க, மண் இருக்கம் குறை. இங்க பாருங்க, மண் எவ்வளவு இறுக்கமா இருக்குன்னு பாத்தீங்களா? இங்கே இருங்களா, இங்கே இருங்களா, இங்கே இருங்களா,
அது வேறுபட்ட ஒன்றாவா சார்?
ஆமாங்க சார்.
இங்கே இருங்களா. வேர் வந்து திரட்சியா போகல பாருங்க. இங்கே இருங்க, வேர் வந்து தடுமாறுது. இங்க பாருங்க, வேர் வந்து இந்த அளவுக்கு வரணும்.
ம் சரிங்க சார்.
இங்க இருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வேர்கள் வரணும். அடுத்தையா இதை பண்ணிக்கிட்டு ஸ்லோப்பா வரணும். இங்க பாருங்க இப்படி. அடுத்து இந்த இலதலை என்ன இருக்குன்னா சார், இங்க பாருங்க, இதை வெட்டி இங்க பாருங்க, நீங்க தண்ணி பாய்க்கிறேன் பாய்க்கிறேன்னு சொன்னீங்க பாருங்க, எவ்வளவு ஹார்டா இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, மண்ணு கீழே களி.
ஆமாங்க சார், இது கொஞ்சம் பழைய. ம்
இங்க இருங்களா, இங்க இருங்களா, களி. இது வண்டல் மண் கிடையாது, இது களி. இங்க இருங்களா, வேர் செத்து இருக்கு.
செத்துருச்சுன்னா இதை என்ன பண்ணணும்னு சொன்னா இப்படி அணைச்சிக்கிட்டு, இதே மாதிரி அணைச்சிக்கிட்டு இந்த வெளி மண் எடுத்து தான் வரப்பு கட்டணும்.
சரி
உள் மண் எடுத்து கட்டக்கூடாது.
சரி.
கட்டிக்கிட்டு
வெட்டிடுங்க.
இந்த வெளி மண்ணை எடுத்து வரப்பு கட்டுங்க. கட்டும்போது டியூபை வெட்டிடாதுங்க.
இதை வச்சிருங்க
ம், இப்ப பாருங்க, அப்படி
வெளி வெளி
இந்த இந்த மண்ணு
இந்த மண்ணை எடுத்து வரப்பு கட்டுங்க.
அப்படியே வரப்பா போடு செல்லம்.
அது ஈரம் இல்லை, அதனால வெட்ட முடியல.
அப்படியே பா அப்படி மடி,
இப்ப புரியுதுன்னா சார்?
ஆமாங்க சார்.
இதை பண்ணிக்கிட்டு நீங்க குப்பைச்சாணியெல்லாம் காசு கொடுத்து வாங்க வேணாம்.
அப்படியே மடி.
இருந்தா உங்களுக்கு தான் மாடு இருக்க, இல்லாட்டி நீ என்ன பண்ணுன்னு சொன்னா சார், இதை எல்லாத்தையும் இது இதை பாருங்க, தென்னையினுடைய கழிவுகளை எரிக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். ம், இங்கே இருக்கு சார், நீங்க வரப்பு கட்டுங்க.
கத்தி எத்தனை வரேங்க.
இங்க பாருங்க சார், இத தயவு செய்து ஐயா ஒரு சிரட்டர் வாங்குங்க.
ம், ஷ்ரெட்டர். ஆ,
தூளு தூளாக்குற மெஷின் இருக்கு, இருக்குதா?
அது நம்மகிட்ட இருக்குங்க சார். நம்ம இது அதாவது பெரிய மிஷின் இல்லை, ரெகுலராக இது
சின்னது இருக்கு.
போதும் போதும்.
இருக்கு. பட் நம்ம ஷ்ரெடர் நம்ம க- க- இது பண்ணிக்கலாம்.
நமக்கு இப்ப தென்னை மரம் எத்தனை இருக்கு?
இப்போ நூறு மரம் இருக்குதுங்க சார்.
போதும். பின்னாடி அந்த அந்த மரம் காய்ப்பு வரும்போது மாத்தலாம்.
அறு அறுநூ அறுநூறு ஒரு எழுநூற்றம்பது மரம் ஆகிடுங்க சார்.
இதை தூள் தூள ஆக்கி, அப்படி தூள் மெஷின் வாங்க முடியாதவங்க அருவா வச்சு இதை துண்டு துண்டா வெட்டுங்க. வெட்டி இதை உள்ள மட்டைக்குள்ள இதை உள்ள போடணும்.
ஆ
இந்த பாருங்க, எக்காலத்தை கொண்டு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வருஷத்துக்கு பன்னிரெண்டு பாலை வரும், பன்னிரெண்டு மட்டை வரும். ஏறக்குறைய நூறு கிலோ நமக்கு கரிம பொருள் குப்பை வந்து இதுல கிடைக்கும். அடுத்து இப்ப பாருங்க, மண் அணைக்கிறாரு.
ம் ம்
தண்ணி வந்து இதுக்குள்ளதான் பாயணும்.
அதுக்குள்ள ஃபுல்லாக.
இதுக்கு மேல சாம்பல் நிறைய போடுங்க, ஒரு இருபது சட்டி போடுங்க.
சரிங்க சார்.
அந்த சாம்பல் வந்து மண்ணையும் பொல பொலப்பு கொடுக்கும், கரையம் வராது, பொட்டாசத்து அதிகமா இருக்கு, குறும்ப உதிரவே உதிராது.
ஆ
சரி
போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன உரம், யூரியா எவ்வளவு, பொட்டாசு எவ்வளவு, சூப்பர் எவ்வளவு, இல்லாட்டி இயற்கை உரம், இதே மாதிரி நம்ம அணைச்சிட்டு சார். அதுக்கடுத்து தோட்டத்தை வந்து உழுகாதுங்க.
ஆ ஆ
தோட்டம் வந்து இதை மாதிரி காடாதான் கிடக்கணும்.
சரி.
தென்னந்தோப்புன்னு சொன்னா இதை மாதிரி காடாதான் இருக்கணும்.
சரிங்க சார்.
உங்களுக்கு நடக்கிறதுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தா ஒரு சிரக்டர் இது வாங்கிற பிரஷ் கட்டர்,
இருக்கு சார்.
பிரஷ் கட்டரை வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அது வந்து மூடாக்கா இங்க செயல்பட்டுரும்.
ம் ம்
அடுத்து இந்த இந்த வேஸ்ட், இந்த புல்லு, இதை எதையுமே எரிக்கக்கூடாது. அதாவது உங்க தோட்டத்துல கிடைக்கிற கரும்பு சருகு, கரு கரும்புனுடைய தோகை, வாழையினுடைய கழிவு, தென்னை மரத்துடைய கழிவு, வைக்கோல் கழிவு, என்னென்ன வேஸ்ட் இருக்கோ எல்லாத்தையுமே உரமா மாத்தணும்.
ம் ம் ம்
இப்படி போட்டு முதல் தண்ணி கனமா கட்டணும் சார்.
ம் ம்
நீங்க சொ ட்ரிப்பர் போட்டதுன்னு இந்த இடத்துல மட்டும்தான் பாயும்.
இது இதெல்லாம் கொஞ்சம் ஹோஸ் வச்சு தான் விட்றோங்க சார் தண்ணி.
ஆமா பாத்துருங்க சொல்றேன். தண்ணி வந்து புல்லா நனைஞ்சு சாம்பலும் போட்டு இதையும் போட்டு முடிஞ்சா தென்னை நார்க்கழிவு கிடைச்சா கொஞ்சம் போடுங்க.
இருக்குங்க சார், வாங்க.
எப்படிப்பட்ட களிமண்ணையும் வேறு போகாத அப்படி புடிச்சு வச்சிருப்பான்.
ம்
நூறு பேர் என்ன புடிச்சு தந்தா கூட அந்த சாம்பல் போட்டா நான் பாட்டு வந்துகிட்டே இருப்பேன்.
ஆ ஆ
சாம்பல் வந்து மண்ணுடைய தன்மையை மாத்துற தன்மை சாம்பலுக்கு மட்டும்தான் உண்டு.
ஓஹோ, கரெக்ட்.
அடுத்து மண்ணுடைய தன்மையை மாத்துறது கழிவுகளுக்கு மட்டும்தான். அதனாலதான் நம்முடைய மூதையர்கள் வந்து கழிவுகளை எரிக்காம உரமா மாத்தினான்.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து நவீன விஞ்ஞானம் எரிக்க சொல்றான்.
ஆமாம்.
என்ன எரிச்ச மாதிரி என்ன எரிச்சா எவ்வளவு பெரிய சக்தியை நம்ம இழக்கிறோம்.
ம் ம்
இருபத்தஞ்சு லட்சம் பேர் கொந்தளிச்சிருவாங்க அக்கிரியை கொளுத்திச்சிக்கணும்னு. தயவு செய்து கொளுத்தாதுங்க சார். அதை வந்து உரமா மாத்தணும். ஏன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் முத்தான முத்தா முதல் நபர் உயர்த்து ஒரு பெரிய ஒரு சமுதாய சிந்தனையோட நம்ம சாரை மீட் பண்ணி ஐயாவை பார்க்கணும்னு சொன்னா அது பசுமை பூமிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஆமா, திருவள்ளூர் மாவட்டத்தை இப்ப ஒரு விதை தான் விதைச்சிருக்கேன்.
ஆ ஆ
இன்னும் அது ஒரு பத்து வருஷத்துல எப்படி அடின ஐயா முன்னூறு பீசிஸ் வச்சு உலக அளவுல பண்றாரோ, பசுமை பூமி இங்கிருந்து ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தும்.
வரும் சார். வரும்.
அது வந்து சந்தேகமே கிடையாது சார். இதுதான் பசுமை பூமியினுடைய செயல்பாடு. என்னன்னு சொன்னா வாங்க மேடம், பசுமை பூமியினுடைய செயல்பாடு அதாவது ஐயா நல்லதை சொல்லும் போது மக்கள் ஃபர்ஸ்ட் எரி எதிர்ப்பார்கள்.
இல்லை.
ஆ ஆ
அதாவது நல்லது சொல்ல வந்த முகமது நபியா கல்லால தூக்கி வரட்டுனான், இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறைஞ்சான், ராமரை வனவாசம் அனுப்புனான், காந்தி என்ன பண்ணா, நல்லவங்க வாழ முடியாது, ஆனா சமுதாயம் அதை தெரிஞ்சு மாறும், அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும்.
ஆமாம். ஆ ஆ
இப்ப ஐயா தோட்டத்தை வந்து பார்ப்பாங்க, என்ன சார் நீங்க இப்படி நான் போட்டேன்னு சொன்னாரு, அது உண்மை. அப்ப பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க மாறி அதை அனுபவிக்கணும், உணரணும். சார் சொன்னார தண்ணி புல்லா பாய்ச்சம, சாம்பல் போட்டோம, உரம் வச்சோமா, குப்பை வச்சோமா, மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, குறும்ப நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல, டானிக்கும் கெட்டு, இப்படி வரணும். அப்ப இதை பக்கவங்க பார்த்து இந்த மேடம் வெளியில போவாங்க. யாரு மேடம், உங்க பேர் மேடம்?
பூர்ணிமா.
பூர்ணிமா மேடம் வந்து என்ன உங்க தோட்டம் வந்து நல்லா இருக்க, அது பசுமை பூமி இங்க வருது.
ம்
அப்ப அவங்க பசுமை பூமியை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சார் நம்ம இதை மாதிரி விவசாயத்தை நம்ம முன்னிறுத்தணும். நீங்க செய்ய வேண்டிய சார், வெளி மண்ணை எடுத்து வரப்பு கட்டுங்க.
சரி
ஆ ஆ
எப்போதுமே தூருக்கு மண்ணு கட்டியான மண்ணை அணைக்காதுங்க.
ஆ
குப்பைச்சாணி எது இருந்தாலும் இதுக்கு மேல போடுங்க. அதாவது வேஸ்ட்டுக்கு மேலதான் நீங்க குப்பைச்சாணி போடணும்.
ம் ம் இதுக்கு மேலே.
கோழி எருவா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஆமாம், அதுக்கு மேலே சாம்பல் கொட்டி இதை மாதிரி வரப்பு கட்டி தண்ணி கனமாக பாய்க்க நிச்சயமாக சொல்கிறேன் பன்னிரெண்டு பாலை வரும். இதில் பன்னிரெண்டு பாதினா பதினஞ்சு பாலை நாட்டு ரகத்திலே வரும்.
ஓஹோ!
நீங்கள் முறையாக பராமரிச்சா காய் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் வரும்.
ம், ம்.
கண்டிப்பாக இதே இருநூறு காய் இருநூற்றம்பது காய் காய்க்கும்.
ம்.
நாட்டு மரமே தேங்காய்க்கு பெஸ்ட்டு.
அதான்.
இளநீருக்கு நீங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா கொடுத்தா பத்து ரூபாய் கேட்பான்.
ஆமாமா.
நான் கொடுத்த ரகத்தை போட்டீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா கேட்பான். அதே மாதிரி இந்த மாட்டு தீவனுடைய கழிவு, இந்த நீங்கள் சார் சொன்ன மாதிரி அந்த வேலி மசாலா, குதிரை மசாலா இன்னும் நல்லா செய்யறதா இருந்தால் இந்த வரப்பை சுற்றியே நீங்கள் கொள்ளு விதைக்கலாம்.
வேலைங்க சார். சொல்லுங்க சார். ஓகே.
காஸ்கிராம் அது ஒரு வேறுமுடிச்சி தாவரம். இதை மாதிரி விவசாயத்தை நம்ம வந்து மாடர்னைஸா காசு கொடுத்து வாங்குறத குறைக்கணும்.
ஆ, ஆ.
அடுத்து தென்னங்கன்று வாங்கும்போது சார் விதை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்படி ஐயா வந்து ஒரு நூறு வருஷ கட்டடம் கட்டி நூறு வருஷம் குடும்பம் நடத்துகிறோமோ, தென்னங்கன்று நூறு வருஷம்தான்.
ம்.
நம்ம புள்ளையும் நூறு வருஷம்தான், வீடும் நூறு வருஷம்தான், தென்னம் புள்ளையும் நூறு வருஷம்தான்.
ம்.
பயிர்களில் தென்னம் புள்ளைய மட்டும்தான் புள்ளைன்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ இவங்களை போய் புள்ளைன்னு சொல்ல முடியுமா? ஆனால் தென்னை மரத்தை இப்போ ஆரம்பத்தில் புள்ள, அதே அப்போ ரெண்டும் ஒன்று தான். இப்போ பொண்ணுன்னு சொல்கிறோம், சின்ன குழந்தையா இருக்கும்போது புள்ள குழந்தை, தென்னையும் குழந்தை. இப்போ பார்க்கும்போது மாறும். ஆகையால் விவசாய பெருமக்களே, நம்ம வந்து இப்போ இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசிட்டோம். ஐயாட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அங்கே வர சார் வேஸ்ட்டு கிடது பாருங்க, அதை எல்லாத்தையும் வெட்டி குழிக்குள்ள போடுங்க.
ஆமாங்க சார்.
எந்த வேஸ்ட்டுகளும் சார் தென்னை மரத்தை தூர சுற்றி தான் இருக்கணும். இருந்தால் காத்தோட்டம் நிறைய இருக்கும், மண்புழுக்கள், நுண்ணுயிர்கள், மண்ணினுடைய தன்மை மாறும், கண்டிப்பாக மாறும். நீங்க இந்த ஒரு மரத்திலிருந்தே மூணு மாதத்துல நீங்க இதை வாட்ச் பண்ண போறீங்க.
சரி
மூணு மாதத்துல இந்த மரம் எவ்வளவு கொலை பிடிக்குதுன்னு பாருங்க. இதை மாதிரி செய்துட்டு கழிவுகள்னா கழிவுகள் வந்து தூரில் வரணும், இந்த இடத்த மூடாக்கா போடணும்.
சரி.
அதான் சார் சொன்ன மாதிரி அந்த பிரஷ் கட்டர், இந்த புல்லை வெட்டி அப்படி அப்படி போட்டு பார்க்கறதுக்கும் தோப்பு ரொம்ப காடு மாதிரியும் தெரியக்கூடாது.
ம், ம்.
ஏன்னா நடக்கணும். அதே மாதிரி தென்னை மரத்துக்கும் உழவும் வந்து விரோதி, உழுகக்கூடாது. ஆகையால் சார் வேற ஏதாவது நம்ம டவுட் இருக்கா உங்களுக்கு சார்?
நட்டுருக்கிறது புதுசாக புது புதுசாக வராங்க.
ஆமாம், அது நம்ம பார்ப்போம். வேற இது சம்பந்தமா அந்த குடும்ப உதிர்தல்
ஆ, மெயினாக அதுதாங்க சார் குறை இருந்துட்டு இருக்குது நமக்கு.
இது இது இப்போ நிவர்த்தி பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ ஒன்று ஒன்று ஒன்றும் இல்லைங்க சார்.
இதில் வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இது உரங்கள் வந்து என்னன்னு சொல்லிட்டு நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன். நம்மளோட பசுமை பூமியிலையும் நிறைய உரங்கள் இருக்குது சார், கெமிக்கலும் இருக்குது, அதை வாங்கி டானிக் இருக்குது.
அது வாங்கி
ஐயா நீங்கள் எதுவும் வியூவர்ஸுக்கு சொல்ல விரும்புறீங்களா ஐயா?
எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்க.
இல்லை வேற எதுவும் டவுட் இருக்கா ஐயா?
ஆ, அதான் நீங்க தண்ணி விடணுங்கிறத மெ மெயினா சொல்லியிருப்பீங்க.
ம் ம் ம்
நான் கூட அதுதான் நினச்சிக்கிட்டு இருப்பேங்க. வந்த உடனே அந்த ஈரம் இருக்குதான்னு தான் பார்ப்பேன்.
ம் ஆ அதான். ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா. அது வந்து முக்கியமான ஒண்ணு. அதை நாங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் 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 ம்
இப்ப நீங்க சொன்ன நல்ல விளக்கம் வந்து அருமையான விளக்கங்க.
ம் சரி சரி.
காய் பிடிக்கிறதுக்கு அந்த குரும்பை உதிராத இருக்கிறது தான் இந்த தென்னை மரத்து.
ஆ அதே மாதிரி ஐயா இன்னும் ஒரு ஐயாவிட்ட சொல்கிறேன் சார். என்ன செய்ய சொன்னால் ஒரு ஏணியை வச்சு மட்டையை மிதிக்காமல் இந்த மேடம் நிற்கிற இடத்துல ஒரு ஏணியை நாட்டுருங்க.
ம் ம்
ஏறி ஒரு ரெண்டு கிலோ சாம்பல்
ம்
ம்.
மில் சாம்பல் ஐயா சொன்னீங்கன்னா இந்த மாடர்ன் ரைஸ் மில் வருதுன்னு, அதோட ஒரு அரை கிலோ உப்பு கலந்து மட்டை இடுக்கில் போட்டேன்னு சொன்னால் அந்த பூச்சிகள் இருக்கிறது, பொய்ப்பாலை வர்றது எல்லாமே மாறும்.
சரி சரி.
சார் மட்டைன்னா அந்த காய் வருது அதுலையா சார்?
ஓஹோ!
அதாவது மேடம் அந்த குருத்து இருக்குன்னா மேடம், இந்த இந்த பாலை வெடிச்சிரு பாருங்க, அங்கே பாருங்க, இந்த பாலை
ஆ ஆ.
ஆமாம் ஆமாங்க.
வெடிச்சிரு பாருங்க, அந்த குறும்பை இருக்கிற மட்டும் குருத்துக்குள்ள மட்டும் போடக்கூடாது, போடக்கூடாது.
ஆமாங்க. ஆ, குருத்துல இல்லாமல் கீழே சரிங்க.
குருத்துக்குள்ள போடாம அந்த மட்டை இடுக்குகள்ல ஏறும்போது ஒரு ஏணியை வச்சிருங்க.
ஒரு மட்டை ரெண்டு மட்டை விட்டுட்டு.
ஏன்னா மட்டையை மிதிச்சு டேமேஜ் பண்ணிடுவாங்க.
ம் ம் ம்
ஏன் மட்டை உங்களுக்கு தொங்குதுன்னு சொன்னா ஐயா ரெண்டு குறைபாடு ஐயா. ஒன்று வந்து தண்ணி பற்றாக்குறை.
ஓகே.
தண்ணி பற்றாக்குறையா இருக்கும்போது ஐயா அது வந்து தன்னை வலுப்படுத்தி நிற்காது.
ம், ம்.
இப்போ ஐயா நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், எனர்ஜி வேஸ்ட் ஆகுது, இது ரெண்டு மணி நேரம் படுத்துருவேன். அதை மாதிரி அவங்களும் தொங்கிடுவாங்க எனர்ஜி. ரெண்டாவது ஐயா இந்த மண்ணுக்கு ஐயா ஜிப்சம் நிறைய கொடுக்கணும்.
ம்
ஜிப்சம் சாம்பலும் ஜிப்சமும் கொடுத்துட்டு மீதி இந்த யூரியா பொட்டாஸ் சூப்பர் அஸ் யூஸ்வலா பட்டு நீங்கள் நிறைய கொடுக்க வேண்டியது ஜிப்சம். ஒரு மரத்துக்கு மூணு கிலோ மூணு கிலோ ஜிப்சம், ஒரு சாம்பல் நிறைய கொடுத்துருங்க. அதே மாதிரி மற்ற உரங்கள் பொட்டாசு ரெண்டு கிலோ, சூப்பர் ரெண்டு கிலோ, யூரியா ஒன்று ஒன்றரை கிலோ. நம்மகிட்ட புசு பூம்பும் பூஸ்டர்னு ஒரு பவுடர் இருக்கு ஐயா, ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டு. அது தனி வீடியோவாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்துருங்க. அடுத்து நுண்ணூட்டச்சத்து, அது நீங்களே தயார் பண்ணுங்க, இல்லாட்டி வாங்கி அதை போடுங்க. நுண்ணூட்டச்சத்தையும் பேரூட்டச்சத்தையும் ஐயா மிஸ் பண்ணக்கூடாது. நுண்ணூட்டத்தை தனியாக போடணும், மற்ற உரங்களெல்லாம் தனியாக போடணும், அதை இதையும் மிஸ் பண்ணக்கூடாது.
ஒரு பாதி, அது இன்னொரு பாதி அப்போ
ஜிப்சமும் பொட்டாசு வேப்ப இது சாம்பலும் நிறைய கொடுங்க ஐயா.
கொடுக்குறேங்க சார்.
இந்த இலதலை எல்லாம் உள்ளே போடுங்க ஐயா.
சரி
ம், ம்.
இந்த தூரை வந்து மேடை நிற்கிற இடத்த வந்து கொத்தி சாம்பல் போட்டு கொஞ்சம் பொல பொலப்ப கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் உண்மையிலே இதே இருநூறு காய்களுக்கு மேலே காய்க்கும், இருநூற்றம்பது காய்கள் கூட காய்க்கும்.
சரிங்க சார்.
உலகத்திலேயே இருக்கிற பயிர்களில் தென்னைய மாதிரி ஒரு அற்புதமான பயிர் பார்க்க முடியாது.
ம்.
கவர்மெண்ட் எம்ப்ளாய் மாதிரி மாதம் மாதம் வருமானம், மாதம் மாதம் நல்லா புரிஞ்சிருங்க.
ஆமாங்க.
ஆயிரம் மரம் வச்சா நாட்டுக்காயில முப்பதாயிரம் காய் வச்சா பத்து ரூபா போட்டால் மூணு லட்சம்.
ம். ம், ம்.
ஆயிரம் காய்ன்னு சொல்லி இப்போ ஆயிரம் மரம் சொல்லி பத்து ஏக்கர் பன்னிரெண்டு ஏக்கரில் தான். அது நீங்கள் வச்சிருக்க ரகம் வந்து ஏழு ஏக்கரில் முடிச்சிடலாம்.
ம், ம்.
மாதம் மாதம் வருமானம், பிரச்சனை இல்லா வருமானம். அதனால தான் அனிதாவை ஆயிரம் மரம் இருந்தால் அரசனுக்கே சமம்.
ம். ஆ.
நல்லா புரிஞ்சு. வேற எந்த பயிருக்கும் இதெல்லாம் கிடையாது. எத்தனையோ பயிர் இருக்கு, மிளகு இருக்கு, ஏலக்காய் இருக்கு, கிராம்பு இருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாம் எவ்வளோ விலை உயர்ந்த இருந்தாலும் தென்னைக்கு மட்டும்தான் அரசனோட கம்பேர் பண்ணியிருக்கான். தென்னையை மட்டும்தான் தென்னம் புள்ளின்னு சொல்றது.
ம், ம்.
புரியுதுனையா? அதை மாதிரி ஒரு அற்புதமான செயலை நீங்க பண்ணியிருக்கீங்க. இதை இன்ன இருந்து ஐயா உங்களுடைய செயல்பாடு மற்ற விவசாயிகளுக்கு முன் உதாரணமா இருக்கணும்.
சரி
ம், ம்.
ஆமையா, இது முன் உதாரணமா இருக்கணும்.
சரி.
வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிக்கணும், மாற்றணும். சமுதாய சிந்தனையோட பசுமை பூமி ஐயாவுடைய ஆதரவோட ஐயாவுக்கு திரும்பவும் நான் நன்றி சொல்லி அனைத்து வியூவர்ஸும் ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்க. அனைத்து வியூவர்ஸும் அவருக்கு சொல் சொல்லுங்க. இத்துடன் வியூவர்ஸ் நம்ம இந்த கான்செப்டை முடிச்சுக்கிட்டு அடுத்து ஐயாவுக்கு திரும்பவும் நான் கை கோர்த்து எங்களுடைய எல்லாம் நாங்கள் உழைக்கும் வர்க்கம், தொழில் வர்க்கம், ஐயாவுக்கு நன்றியை கூறி ஐயாவுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.